ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் யம் பிரம்மா வருணேந்திர ருத்ரமருதः स्तुन्वन्ति திவ்யைஸ்தவைः வேதைः சாங்கபதக்ரமோபனிஷதைः காயந்தி யம் சாமகாः ध्यानावस्थिततद्गतेन मनसा பஷ்யन्ति யம் யோகினः யஸ்யாந்தம் ந விதுः சுராசுரகணாः தேவாய தஸ்மை நமः. தேவாய தஸ்மை நமः. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கீதோபதேசம். ஸ்ரீமத் பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு என்னெல்லாம் உபதேசம் பண்ணாரோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரிசையா ஆர்டரா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல கடைசி கிளாஸ்ல நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பதிமூணாவது உபதேசம் படிச்சு முடிச்சாச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினான்காவது உபதேசத்தை பார்க்க போறோம். இந்த பதினான்காவது உபதேசம் எங்க சுவாமி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம் ரெண்டு நாற்பத்தி ஏழுல மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு உபதேசங்களை ஒரே ஸ்லோகத்துல ஆச்சாரியர் சொல்றார், மூணு கட்டளைகளை சொல்றார். அது என்னன்னு நம்ம இனிமே பார்க்க போறோம். பதினான்காவது உபதேசம் என்னன்னு பார்ப்போம். ஸ்லோகத்தை நான் வாசிச்சிடுறேன். கர்மன் ஏவாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சன மா கர்ம பலஹேதுர்பூஹு மா தே சங்கோஸ்த்வ கர்மணி. கர்மன் ஏவாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சன. இதான் வந்து பாத்தீங்கன்னா பதினான்காவது கட்டளையா சொல்லப்பட்டிருக்கு. ஜெகத்துல இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளுக்கு, மனுஷங்களுக்கு, சகல ஜீவராசினி யாரு, மனுஷங்களுக்கு ஒரு உபதேசத்தை ஆச்சாரியர் முக்கியமானது சொல்றார். என்னன்னு கேட்டீங்கன்னா கர்மன் ஏவாதிகாரஸ்தே, அர்ஜுனனை பார்த்து சொல்றார், ஹே அர்ஜுனா, உனக்கு கர்மங்களை செய்வதில் மட்டுமே அதிகாரம் இருக்கின்றது.
மா கர்ம மா பலேஷு கதாச்சன, ஒருபோதும் பலன்களில் ரைட்ஸ் ஆனது அதிகாரமானது இல்லை. இந்த மா பலேஷு கதாச்சன இருக்கு பார்த்தீங்கன்னா, ஒருபோதும் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்றதுதான் இந்த கட்டளை, இந்த பதினான்காவது கட்டளை. கட்டளையில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதம் இருக்கு. ஒன்னு விதின்னு ஒன்று சொல்லுவோம், இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிஷேத விதி அப்படின்னு பேரு. நிஷேத விதினா என்ன அர்த்தம்? மறுப்பு விதி அப்படின்னு அர்த்தம். மறுப்பு விதினா என்ன அர்த்தம்? இதை செய்யாதே, இதுல இல்லை, இதை செய்யாதே, இதை செய்யாதேன்னு மறுக்கிறது. அதையும் நம்ம விதியா எடுத்துக்கிறோம். Don't two's நம்ம சொல்றோம் பாத்தீங்கன்னா, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டோன்ட்ஸ் எல்லாத்தையும் மா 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 அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கும். மா அப்படின்னா என்ன அர்த்தம்? நிஷேதம், செய்ய வேண்டாம், இல்லை அப்படின்னு மறுக்கிறது. அப்ப வந்து ஆச்சாரியர் கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்றாரு அப்படின்னா, மனுஷனா பிறந்த எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா கர்மம் செய்வதில் மட்டுமே அதிகாரம் இருக்கிறது. அந்த கர்மத்தை செய்யறதுல வந்து பாத்தீங்கன்னா மட்டும்தான் அதிகாரம் இருக்குன்னா என்ன அர்த்தம்? மா ஃபலேஷு கதாச்சன, உனக்கு கர்ம பலன்களில் அதிகாரம் இல்லை. இதை நல்லா புரிஞ்சுக்கணுங்க. ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிம்மதியா நம்ம கர்மத்தை நம்ம பண்ண முடியும். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு விஷயம், ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கோமா. என்ன விஷயம் அப்படின்னா, ஃப்ரீவில் அப்படின்னு நம்ம சொல்றோம், புருஷார்த்தம், ஃப்ரீவில் நம்ம சொல்றோம், புருஷ பிரயத்தனம். இதுக்கப்புறம் விதின்னு ஒண்ணு இருக்கு. இந்த ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா சரியா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கன்ஃபியூஸ் இல்லாம இருக்கும். இந்த விதின்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பிராரப்தம் அப்படின்னு நம்ம சொல்றோம். விதிக்கு இன்னொரு பேர் வந்து பாத்தீங்கன்னா பிராரப்த கர்மம், கர்ம பலன். நம்ம பிறந்ததுல இருந்து இறக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய சம்பவிக்கிற எல்லா விஷயங்களும், பிறப்பு இறப்பு, இதுக்கு நடுவுல சம்பவிக்கிற எல்லா சுகதுக்க அனுபவங்களும் பிராரப்தம் என்று சொல்லப்படுகிறது. நல்லா தெரிஞ்சுங்க. பிராரப்தத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா டெபினிஷன் சொல்லும் போது புராணங்கள்லையும் யோக சாஸ்திரத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. யோக சாஸ்திரத்துல சொல்லும் போது ஜாத்தியாயுர் போகாஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. பிறப்பு, ஜாத்தின்றதுக்கு அர்த்தம் பிறப்பு. அதே மாதிரி இறப்புன்றது வந்து பாத்தீங்கன்னா எப்ப இறக்கணும்ன்றது ஆயுள். அதுக்கப்புறம் இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய எனது போகம், சுகதுக்க போகங்கள், இது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு தீர்மானிக்கப்பட்டது. முந்தின முந்தின ஜென்மங்கள்ல இருந்து உண்டான கர்மங்களோட கர்ம பலன்களா அது சம்பவிக்குது. அப்ப இதுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா ஜாதி தீர்மானிக்கப்பட்டது, எந்த இடத்துல பிறக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டெத்தும் வந்து பாத்தீங்கன்னா நேச்சுரல் டெத் என்ன இருக்கோ அந்த நேச்சுரல் டெத்தும் இயல்பான மரணமும் கூட ஃபிக்ஸ் ஆயாச்சு. அதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதெல்லாம் அனுபவிக்கிறோமோ, சுகத்தையோ துக்கத்தையோ, அது எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிராரப்தம்.
இந்த சுகதுக்கங்களை அனுபவிக்கிறதுக்காகத்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்மமானது எடுக்கப்படுகிறது. ஜென்மம் எதுக்கு சுவாமி அப்படின்னா முந்தின முந்தின ஜென்மங்கள்ல பண்ணப்பட்ட சுக புண்ணிய பாப்பங்களோட கர்ம பலன்களை அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த பிறவியானது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப இதை மாத்த முடியுமா சுவாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா, எய்யப்பட்ட அம்பு மாதிரி அப்படின்னு பிராரப்த கர்மத்தை பத்தி சாஸ்திரங்கள் சொல்கிறது. அம்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா எடுத்து வில்லுல வச்சு அம்பு வந்து விடுபட்டுருச்சு அப்படின்னா முக்த இஷுவத்து, விடுபட்ட அம்பு போல அது என்ன பண்ணும் அப்படின்னா தன்னுடைய இலக்கை அடைந்துதான் அது நிற்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிராரப்தம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பிராரப்தம் முடிகிற வரைக்கும் நமக்கு என்ன ஆகும், இந்த இந்த மர இந்த சரீரத்துக்கு மரணம் சம்பவிக்கிற வரைக்கும் நமக்கு என்ன உண்டாகும்னா சுகதுக்க போகங்கள் எது ஆரம்பிக்கப்பட்டதோ அது கண்டிப்பா நடந்தே ஆகும். அப்ப அதனால என்ன பண்ணணும் சுவாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும், கர்மம் வந்து பாத்தீங்கன்னா கர்ம பலனை கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. முந்தின முந்தின ஜென்மங்கள்ல பண்ணப்பட்ட கர்மம் பலன் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. அப்ப நம்ம அதை அனுபவிச்சுதான் ஆகணும். அப்ப வேற என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, புருஷார்த்தம் இங்க என்ன பண்றது சுவாமி அப்படின்னா, நம்ம பண்ணக்கூடிய முயற்சி அப்படின்றது புருஷனோட மனுஷனோட முயற்சி கர்மத்தை பண்றதுல அது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ will, நம்ம சுதந்திரம், கர்த்தா சுதந்திரக அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. கர்த்தா ரொம்ப சுதந்திரமானவன். ஆனா பலன் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா அவன் சுதந்திரமானவன் இல்லை. பலன் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது, அது ரகசியம். யார் யாருக்கு என்னென்ன நடக்கணும் அப்படின்னு ஈஸ்வரனோட சங்கல்பத்திலிருந்து உண்டாகிறது. அவர்தான் கர்ம பல தாத்தா. அப்ப கர்ம பலனை கொடுக்கின்ற அந்த ஈஸ்வரனுக்கு மட்டும்தான் தெரியும் ஒரு ஜீவனுக்கு பிறந்ததுல இருந்து இறக்கிற வரைக்கும் எதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு. நமக்கு தெரியாது. ஆனா நம்ம கையில எது இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கர்மத்தை பண்ணக்கூடியது நம்ம கையில இருக்கு. நம்ம கர்மத்தை பண்ணலாம். இந்த ஜென்மத்துல பண்ற கர்மா என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபியூச்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா போகும். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சருக்கு போகும். கர்ம பலனை வந்து ரெண்டு விதமா பிரிக்கிறோம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பிரத்யக்ஷ பலன், இன்னொன்னு வந்து அதிர்ஷ்ட பலன் அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறோம் எல்லா கர்மத்துக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆச்சாரியார் எக்ஸாம்பிள் சொல்வார் சங்கராச்சாரியார். இப்ப நம்ம சமைச்சு சாப்பிட்றோம்னு வச்சுங்களேன். சமைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுது. அதோட பலன் என்னப்பா அப்படின்னா சாப்பிட்றோம். சாப்பிட்ட உடனே நமக்கு என்ன கிடைக்குது? பசி தீர்ந்து போகுது. இம்மிடியட்டா பலன் கிடைக்குதா? ஆமா, சாப்பிட்ட உடனேயே இமீடியட்டா பலன் கிடைக்குது. இதுக்கு பேரு பிரத்யக்ஷ பலன் அப்படின்னு பேரு. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் சாப்பிட்ற ஃபுட்டோட ஆரோக்கியம், ஒவ்வொரு வெஜிடபிள்ஸுக்கும் தானியத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா புரோட்டீன்ஸ் இருக்கு, விட்டமின்ஸ் இருக்கு, அப்புறம் ஃபேட் இருக்கு, கொழுப்பு இருக்கு, இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் கார்போஹைட்ரேட் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த பார்ட் டைஜஷன் ஆனதுக்கு பிறகு அது அது காரியங்களை பண்ண ஆரம்பிக்கும்.
சிலது உணவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாள்லயே பலன் கொடுக்க ஆரம்பிக்கும், ரெண்டு ஒரு மணி ஒரு ஒரு நாள்லயே பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். இது மாதிரி நிறைய இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடனடியா பலன் கொடுக்கறது வந்து பசி தீர்ந்து போறது பிரத்யக்ஷ பலன் நம்ம பார்க்கிறோம். சுவை தெரிகிறது, அதே மாதிரி பசி தீர்ந்து போறது ரெண்டும் பிரத்யக்ஷ பலன். அதுக்கப்புறம் ஆரோக்கியம், அந்த உணவை சாப்பிட்டதுக்கு பிறகு உண்டாகிற ஆரோக்கியம் அது அதிர்ஷ்ட பலன், கண்ணுக்கு தெரியவே தெரியாது, ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு உண்டாகிறது. இதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா பிரத்யக்ஷம் என்ன அப்படின்னா ஒரு பலன் இருக்கும், அது உடனே தெரியும். அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட பலன் வந்து பாத்தீங்கன்னா சில சமயம் ரொம்ப லேட்டாகவும் ஆகும், நாளைக்கும் கிடைக்கும், ஒரு மாசம் கழிச்சும் கிடைக்கும், இல்ல ஒரு வருஷம் கழிச்சும் கிடைக்கும், இல்ல ஒரு ஜென்மம் கழிச்சும் கிடைக்கும், ஒரு பத்து ஜென்மம் கழிச்சும் கிடைக்கும். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து ஒரு விதையை வச்சுங்களேன், நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாசி பயிரை வந்து பாத்தீங்கன்னா ஊற வைக்கிறேன். ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு மறுநாள் பார்த்தேன் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா அதுல முளை விட ஆரம்பிச்சிருது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா முளை விடுறதை கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடியும். வெந்தயத்தை ஊற வச்சிங்கனாலும் கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடியும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பயிர் இனங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு மாச நெல் இருக்கு, ரகம் இருக்கு. தொண்ணூறு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைக்கு கொண்டு வந்துட முடியும். நூத்தி இருபது நாள்ல அறுவடை பண்றது இருக்கு. பொன்னி அரிசிலாம் பாத்தீங்க அப்படின்னா ஆறு மாசம் ஆகும். இன்னும் கிச்சிலி சம்பா மாதிரியான நெல் ரகங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எட்டு மாசம் பத்து மாசம்லாம் ஆகிறது இருக்கு. அப்ப ஒவ்வொரு விதைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பலன் கொடுக்கிற காலம் வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசப்படுது. வில்வ மரத்தை விதை போட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் கழிச்சுதான் அது செடியே வருமா. அதே மாதிரி நாகலிங்க புஷ்பத்தை நீங்க வந்து பாத்தீங்கன்னா முதல் பூ பார்க்கணும்னா இருபது வருஷம் ஆகுமா. மரம் வந்து செடி செடியாகி அது முளைச்சு செடியாகி மரமாயி முதல் பூ எடுக்கிறதுக்கு இருபது வருஷம் ஆகும் அப்படின்றாங்க. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா விதைகளும் பலன் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல ஒரே நேரத்துல இல்லை. எப்போ கிடைக்குது அப்படின்னா ஒவ்வொன்றுத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. அதே மாதிரி எந்த கருமத்தை பண்றதா இருந்தாலும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிரத்யக்ஷ பலன் உடனே கிடைச்சிரும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதோட அதிர்ஷ்ட பலன் அப்படின்னு இருக்கிறது அது வந்து பாத்தீங்கன்னா அந்த கர்மத்தை டிபெண்ட் பண்ணது, சார்ந்து இருக்கிறது. நம்ம எவ்வளவு தீவிரமா பண்றோன்றதை பொறுத்து இருக்கு. அந்த கர்மம் வந்து பாத்தீங்கன்னா பலன் கொடுக்கறது விதைகள் மாதிரி ஒவ்வொரு செடி மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காலத்தை எடுத்துக்கொள்ளும். அதனால எந்தெந்த ஜென்மத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கர்மங்களை எல்லாம் பண்ணிருக்கோமோ அந்த கர்மங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மெச்சூர்டாகி நல்லா வந்து பாத்தீங்கன்னா பலன் கொடுக்கறதுக்கு தயாராய் அதுல இருந்து ஒரு கைப்பிடி பலன்கள் எடுத்து ஒரு கைப்பிடி கர்ம பலன்களை எடுத்துதான் ஒரு ஜென்மமானது செய்யப்படுது. அதுக்கு பேர் தான் பிராரப்தம் அப்படின்னு பேர். சஞ்சிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மத்துல வந்து பாத்தீங்கன்னா பேங்க் பேலன்ஸ்ல சஞ்சிதம்னு சொல்லக்கூடிய கர்ம கூட்டங்கள் அனந்த கோட்டி ஜென்மங்களை நம்ம பண்ணதெல்லாம் அதுல ஸ்டோர் ஆயிருக்கு. அதுல இருந்து எதெல்லாம் முளை விட்டு பலன் கொடுக்கறதுக்கு தயாராகுதோ அதுல இருந்து ஒரு கைப்பிடி எடுத்து ஒரு பிராரப்தம் அப்படின்னு செய்யப்படுது.
அப்ப அதுல என்னெல்லாம் இருக்கும் சுவாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அநேக சுக அனுபவங்களும் இருக்கும், அநேக துக்க அனுபவங்களும் இருக்கும். அப்ப சுக துக்கம் கலந்துதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன இருக்கு, மனுஷ ஜென்மவானது கிடைக்கப்பட்டிருக்கு. அப்ப மனுஷ ஜென்மால வந்து பாத்தீங்க அப்படின்னா சுகதுக்க அனுபவங்கள் கண்டிப்பா இருக்கும். ஜென்மம் அப்படின்னாவே சுகதுக்கம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். அந்த சுகதுக்கத்தை தரக்கூடிய அந்த க கர்மத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மனுஷ ஜென்மமா பிறந்தா கண்டிப்பா சுகமும் துக்கமும் கலந்து கலந்துதான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினெட்டாவது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கு. கர்மத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கு. ஆஹ் இஷ்டம் அனிஷ்டம் மிஸ்ரம் ச த்ரிவிதம் கர்மண பலன். அனிஷ்டம் இஷ்டம் மிஸ்ரம் ச, அனிஷ்டம் இஷ்டம் மிஸ்ரம் ச த்ரிவிதம் கர்மண பலம் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாவது அத்தியாயத்துல கீதால சொல்றார் பகவான். இஷ்ட அனிஷ்ட பிறவிகள் அப்படின்னு இருக்கு. நம்ம பண்ற கர்மத்தோட பலன் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா பாப்பம் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவோம், அனிஷ்டம் அப்படின்னா இஷ்டமில்லாத விலங்குகளாவோ மரஞ்செடி கொடியாவோ கீழான பிறவிகள் கிடைச்சிடும். இது வந்து அனிஷ்ட பிறவிகள்னு பேரு. அதே மாதிரி இஷ்டம் அப்படின்னா என்ன அர்த்தம், நல்ல புண்ணிய பலன்களை வந்து பாத்தீங்கன்னா அடையிறது, அதுக்கு பேரு இஷ்ட பலன்கள்னு பேரு. தேவதாவா பண்ணும், நிறைய பரலோகங்களை அடையிறது, தேவதைகளை அடையிறது, இது இஷ்ட பலன் அப்படின்னு பேரு. மிஸ்ரம் அப்படின்னா என்ன அர்த்தம், புண்ணியமும் பாப்பமும் கலந்து கலந்து பண்றோம் அப்படின்னா அதை அனுபவிக்கிறதுக்காக மனுஷ ஜென்மமானது ஒருத்தருக்கு கிடைக்குது. அப்ப மூணு பலன்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா கர்மத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு பலன். இஷ்டம் அப்படின்னா தேவதைகளானது ஆகிறது, இது புண்ணியத்தினால் ஆகிறது. பாப்ப கர்மா கீழான அனிஷ்ட பிறவிகளை, நரக்க யோனிகளை விலங்குகளா பட்சிகளா மரம் செடி கொடியா பிறக்கிறது. அப்புறம் ரெண்டும் கலந்து பண்ணியிருந்தோம் அப்படின்னா புண்ணிய பாப்பத்தை மனுஷனா பிறக்கிறோம். அப்ப இந்த உலகத்துல மனுஷனா பிறந்தாவே அந்த புண்ணிய பாப்பங்களை அனுபவிக்கிறதுக்காக, சுகதுக்கங்களை அனுபவிக்கிறதுக்காக தான் சரீரம் எடுக்கிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்போ ஆரம்பிக்கப்பட்டது அது வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கப்பட்டது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிராரப்த கர்மத்தை பத்தி பேசும்போது எக்ஸாம்பிள் சாஸ்திரத்துல என்ன சொல்லுது அப்படின்னா நெல் குதிர் அப்படின்னு சொல்றோம். நெல் குதிர் வீட்டுல எல்லாம் வந்து பழைய காலத்து வீட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நெல்லை வந்து பாத்தீங்கன்னா வைக்கிறதுக்காக ஒரு பேரல் மாதிரி ஒரு பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பேரல் வீட்டுல வச்சிருப்பாங்க ஒரு ஸ்டோர் ரூம்ல. முன்னாடி விவசாயிகள் தானே, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா விதைப்பாங்கன்னு வச்சுங்களேன். விதைச்சி ஒரு ஆறு மாச பயிராகி அதை அறுவடை பண்ணதுக்கு பிறகு அந்த நெல்லை கொண்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த குதிர்க்கு மேல, நெல் குதிரில் வந்து பாத்தீங்கன்னா மேல போடுவாங்க, ஸ்டோர் பண்ணுவாங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல இருந்து ஒவ்வொரு அறுவடைக்கும் வந்து பாத்தீங்கன்னா முடிச்சதுக்கு பிறகு அந்த நெல்லை கொண்டு வந்து கொண்டு வந்து மேல மேல கொட்டிக்கிட்டே வருவாங்க.
இந்த நெல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பழசாகுதோ அந்த அளவுக்கு நல்ல அரிசியா நம்ம ஆக்க முடியும். அதனால பழைய நெல்லுக்கு பழைய அரிசிக்கு வேல்யூ எப்பயுமே அதிகம். அப்போ ஒவ்வொரு அறுவடை அப்பவும் மேல மேல கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. கீழே இருந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த குதிருக்கு கீழே, நெல் குதிருக்கு கீழே வந்து சின்ன டோர் ஒன்று இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு மாசமும் எடுத்து எடுத்து ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு தேவையான நெல்லை எடுத்து என்ன பண்ணுவாங்க, அதை வந்து அரைச்சி அதை அரிசியாக்கி அதை சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ப்ராசஸ்ல முன்னாடி காலத்துல நடந்துட்டு இருந்தது. இதே தான் வந்து பாத்தீங்கன்னா கர்மங்கள் எப்படிப்பட்டது அப்படின்னா, இப்ப நம்ம பண்றோம்ல கர்மா, இந்த கர்மா எல்லாம் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு அறுவடைக்கும் அறுவடை பண்ணி அறுவடை பண்ணி போய் மேலே போடுற நெல்லு மாதிரி, அந்த குதிரோட மேலே போடுற மாதிரி. இந்த ஜென்மத்துல நம்ம பண்ற கர்மாக்கள் எல்லாம் ஆகாமி அப்படின்னு பேர். அதுக்கு பேர் ஆகாமி கர்மங்கள் அப்படின்னு. இந்த கர்மங்கள் எல்லாம் மேல போய் நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். அந்த குதிருக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குதிரில ஏற்கனவே நிறைய கர்மாக்கள் இருக்கும். அதுக்கு என்ன பேர் அப்படின்னா நெல் குதிர் மாதிரி. அதுக்கு என்ன பேரு? சஞ்சித கர்மான்னு பேர். அப்ப உள்ள ஏற்கனவே கொட்டிக்கிட்டே இருக்கிற கர்மா கூட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சஞ்சிதம்னு பேரு. புதுசா நம்ம இந்த ஜென்மத்துல பண்ற கர்மாவும் போய் ஸ்டோர் ஆகும், அதுக்கு பேரு ஆகாமி அப்படின்னு பேரு. அதுக்கப்புறம் சின்ன டோர் வழியா நெல்லை எடுத்து ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி அரைச்சி சாப்பிட்றோமே, அதுக்கு பேர் வந்து பிராரப்தம்னு பேரு. ஆயிடுச்சா? இதை புரிஞ்சுக்கிட்டா போதும். அப்போ கர்ம பலன்களை அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த ஜென்மம் கிடைச்சிருக்கு. அப்ப இப்ப நமக்கு எதுல சாய்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதுல சாய்ஸ் இருக்கு? கர்ம பலன்களில் நமக்கு சாய்ஸ் இல்லை. அது ஆல்ரெடி இந்த சரீரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஜீவன் இந்த சரீரத்தை எடுக்கணும், ஆணா பிறக்கணும் பொண்ணா பிறக்கணும், எந்த தேசத்துல பிறக்கணும், எதெல்லாம் அனுபவிக்கணும், எப்ப மரணம் சம்பவிக்கும், இதெல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதனால இந்த உலகத்தில் இருக்கிற எந்த மனுஷனுக்கும் எதுல சம்பந்தம் இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா கர்ம பலன்களில் சம்பந்தம் இல்லை. ஆனா எதுல முழுசா சம்பந்தம் இல்லையா? இருக்கு. எதுல இருக்கு? நான் சொல்லியிருக்கேன், ஒரு கர்மத்துல பிரத்யக்ஷ பலன் கிடைக்கும், அதுல நமக்கு ரைட்ஸ் இருக்கு. நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம ஹார்ட் ஒர்க் பண்றோம், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு பலன் எடுக்கிறோம்னு வச்சுங்களேன், அது நம்ம கண்ணுக்கு முன்னாடியே தெரியுதே. ஒரு மாசம் வேலை செஞ்சோம், ஒரு மாசத்துக்கு அப்புறம் வந்து சேலரி கிடைக்குது. நல்லா ஒர்க் பண்ணோம், இன்சென்டிவ் கிடைக்குது. டபுள் டியூட்டி ட்ரிபிள் டியூட்டின்னு பாக்குறவங்கலாம் இருக்காங்க, நைட் டியூட்டிலாம் பாக்குறாங்க, ஷிஃப்ட்லாம் போட்டு. அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான சேலரி கிடைக்குது. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல, இதெல்லாத்துக்கும் பேர் பிரத்யக்ஷ பலன். நமக்கு பிரத்யக்ஷம் தெரியும், ஆனா வந்து பார்த்தீங்கன்னா அதோட அதிர்ஷ்ட பலன்கள் என்ன அப்படின்னு நமக்கு தெரியவே தெரியாது. ஒரு பூஜை பண்றோம், மனசாந்தி கிடைக்குது. ஒரு ஜபம் பண்றோம், மனசாந்தி கிடைக்குது. ஒரு வாக்கிங் பண்றோம், நல்லா வந்து ஹெல்த்தியா ஃபீல் பண்றோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யக்ஷ பலன். ஆனா வந்து அதிர்ஷ்ட பலன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிர்ஷ்ட பலன் கண்ணுக்கு தெரியாது, எப்ப பலன் கொடுக்கும்னு நமக்கு தெரியாது.
அதனால வந்து பாத்தீங்கன்னா பலன்களில் வந்து பாத்தீங்க அப்படின்னா உனக்கு சம்பந்தம் இல்லை, உனக்கு பலன் கிடைக்க எப்ப கிடைக்கும்ன்றது நமக்கு தீர்மானிக்கப்பட்டதில்லை. அப்ப நமக்கு என்ன சாய்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜென்மத்துல ஃப்ரீவில்லோட முயற்சியோட ஒரு கர்மத்தை பண்ண முடியும். அப்ப எல்லா ஜீவர்களும் கர்மத்தை பண்றதுக்கு மட்டும்தான் ரைட்ஸ் இருக்கு. ஒரு விவசாயி இருக்கான். இப்ப மழை காலமா இருக்கா, விவசாயி சுத்தி வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு, நல்ல ஒரு வேலி இருக்கு, படவேடு அப்படின்னு. அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய வாழைத்தோட்டம் தான், வாழை மரம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. அந்த வாழை மரத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷ பயிர். அவங்க என்ன பண்றான், விவசாயி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றான். ஹார்டு ஒர்க் பண்ணி வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல விவசாயம் பண்ணி இன்னும் ஒரு வாரத்துல அவனுக்கு வந்து அறுவடை பண்ணணும். அறுவடை பண்ணா அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான், அறுவடை பண்ணி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லோன் கொடுக்கணும், பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ் பண்ணணும், அப்படிலாம் ஒரு பையனுக்கு வந்து ஒரு வா வண்டி வாங்கணும், இல்லை ஏதோ ஒரு கா ஒரு கால்குலேஷன் பண்ணி அதை பண்ணிட்டு இருக்கான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய சைக்ளோன் வந்துச்சு. சைக்ளோன் வந்து மொத்த வாழை மரத்தையும் என்ன பண்ணிடுச்சு, தள்ளிட்டு கீழே தள்ளிட்டு போயிடுச்சு, மொத்தம் லாஸ். இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவீங்க, அவன் கர்மா பண்ணுனான், நல்லா ஒர்க் பண்ணான், ஹார்ட் ஒர்க் பண்ணான், ஹார்ட் ஒர்க் பண்ணியும் கூட வந்து ஏன் சுவாமி அப்படி ஆச்சு, அவனுக்கு பெரிய லாஸ் ஆகி போச்சு, ஏன் சுவாமி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா முந்தின ஜென்மத்தோட கர்மத்தோட பலன் தான் அவனுக்கு இந்த துக்கமா இப்ப சம்பவிச்சிருக்கு. அப்ப இப்ப பண்ணுனானே சுவாமி, இந்த பலன் எப்ப கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த இது வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்துல போய் சேர்ந்து. இப்ப ஒரு வருஷம் கர்மா பண்ணியிருக்கான்ல, அந்த ஒரு வருஷம் பண்ண கர்மா வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணும், ஃபியூச்சருக்கு போகும், ஆகாமி அப்படின்னு பேர். அது வந்து மெச்சூரிட்டி ஆகும் போது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜென்மத்திலேயே ஆகலாம், இல்ல வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஜென்மத்திலேயே ஆகலாம், எப்ப மெச்சூரிட்டி ஆகும்னு தெரியாது. இதே மாதிரி தான் பிசினஸ் பண்றாங்க ஒருத்தர், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ஹார்ட் ஒர்க் பண்ணா நிறைய பேர் ஜெயிக்கிறதே இல்லையா சுவாமி. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்கிறதே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம், ஏ என்னப்பா அது கர்மா பண்ணா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஆக்ஷன் பண்ணீங்கனாலும் அதுக்கு ரியாக்ஷன் வந்து சேம் ரியாக்ஷன் இருக்குமே, ஈக்குவல் ரியாக்ஷன் இருக்கணும். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த கர்மா பண்ணினாலும் பலன் கண்டிப்பா நிச்சயம் கிடைக்கும். கர்மத்தோட பலனுக்கு என்ன பேரு தெரியுங்களா? ரிதம் அப்படின்னு பேரு சாஸ்திரத்துல, சத்தியம் அப்படின்னு பேரு. ரிதம் சத்தியம். ஏன் சாமி கர்மத்தோட பலனுக்கு பேர் சத்தியம்? அவசியம் நடக்கிறது, கண்டிப்பா பலன் கொடுக்கும். கண்டிப்பா வந்து கர்ம பலன் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயம் பலன் கொடுக்கறதுனால அதுக்கு பேர் சத்தியம்னு பேரு, ரிதம் சத்தியம்னு பேரு. அதனால வந்து கர்ம பலன் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா போகவே போகாது. நீங்க கர்மா பண்ணுனீங்கன்னா அதுக்கான பலன் கண்டிப்பா அனுபவிச்சே ஆகணும். ஆனா எப்போ அது தெரியாது.
எப்ப வந்து மெச்சூரிட்டி ஆகும், அந்த மெச்சூரிட்டி ஆகி முளை விட்டு அது எப்ப பலன் கொடுக்கும் தெரியாது. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா பீனட்ஸ் நம்ம போடுறோம் நிலத்துல வந்து பாத்தீங்கன்னா வேர்க்கடலையை போடுறோம்னு வச்சுங்களேன். நல்லா வேர்க்கடலை போட்டு நல்லா ஒரு சின்ன மழை பெஞ்சுது அப்படின்னா பட்டம் பார்த்து போடுவாங்க, ஆடி பட்டம் அப்படின்னு. அப்ப அந்த கார்த்திகை பட்டம் போடுறாங்கன்னு வச்சுங்க. போட்ட மாத்திரத்துல என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஒரு நாலு நாள் கழிச்சு மழை பெஞ்சு முடிச்சதுக்கு பிறகு அஞ்சாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா சின்னதா முளை விட்டுரும். முளை விட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா அது மெதுவா செடியாயிடும் உங்களுக்கு. இப்ப இதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து கர்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பீனட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேர்க்கடலைக்கு அஞ்சு நாள்ல முளை விட்டு செடி வந்துருது. ஆனா வந்து ஒவ்வொரு கர்மாவும் முளை விடுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய டைம் டைம் எடுத்துக்கும். அதனாலதான் நான் விதைய ஒரு உதாரணமா நான் சொன்னேன் நான். அப்ப அதனால என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு கர்மமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது அது பயன் கொடுக்கறதுக்கு அதுக்கான சமயத்தை எடுத்துக்கொள்கின்றது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு இப்ப நம்ம என்ன பண்ணணும், கர்மா பண்றதுக்கு மட்டும்தான் ரைட்ஸ் இருக்கு. அதனாலதான் கீதாச்சாரியர் சொல்றார், கர்மன் ஏவாதிகாரஸ்தே, கர்மத்தை செய்வதில் மட்டுமே உனக்கு அதிகாரம் இருக்கிறது. அதிகாரம்னு என்ன அர்த்தம்? ரைட்ஸ், உரிமையானது இருக்கு. அந்த கர்மத்தை எப்படி பண்ணலாம் சொல்லுது சாஸ்திரம், சொல்லுது வியாக்கரண சாஸ்திரத்துல, கர்த்தும் அகர்த்தும் அந்யதா கர்த்தும் சக்தியா கர்த்தா சுதந்திரஹ அப்படின்னு சொல்லுது. ஒரு கார்ம ஒரு கர்மத்தை பண்ணலாம், பண்ணாமலும் இருக்கலாம், வேற ஒன்னா மாத்தியும் பண்ணலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா கர்த்தாவிற்கு சுதந்திரம் இருக்கிறது. அப்ப கர்த்தா வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே சுதந்திரமானவன், சுதந்திரமா கர்மம் பண்ண முடியும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதோட பலன்ல வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு சுதந்திரம் இல்லை. அதனால நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும், பலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. அதை பத்திலாம் பின்னாடி ஒவ்வொன்றா பேச போகணும். அதனால ஒரு பலன் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. அதனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பலன் மேல ரைட்ஸ் இல்லை. மா ஃபலேசு கதாச்சன, நமக்கு ஒருபோதும் பலன் மீது அதிகாரம் இல்லை. இதை புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டியூட்டியை மட்டும்தான் நம்ம பண்ணணும். இப்ப பண்ற டியூட்டி தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல பிராரப்தமா ஆகுது. இன்னைக்கு பண்ற கர்மா தான் ஃபியூச்சர்ல நமக்கு என்ன ஆகுது, பிராரப்த கர்மாவாகுது. போன போன ஜென்மங்கள்ல நம்ம என்னெல்லாம் கர்மா பண்ணமோ அதுதான் இப்போ நமக்கு பலன் கொடுக்கிற பிராரப்தமா ஆயிருக்கு. அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும், எந்த ஒரு கர்மத்தை பண்றதா இருந்தாலும் ரொம்ப சிறப்பா பண்றதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணும். நமக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், நமக்கு ரைட்ஸு கர்மத்தை செய்வதில் மட்டுமே இருக்கிறது, பலனில் நமக்கு ரைட்ஸ் இல்லவே இல்லை, நமக்கு சாய்ஸ் இல்லவே இல்லை. பலனெல்லாம் முந்தின முந்தின ஜென்மங்கள்ல செய்யப்பட்ட கர்மத்தோட பலன் தான் இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப பண்ற கர்மத்தோட பலன் எல்லாம் ஃபியூச்சர்ல அனுபவிப்போம். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சரை கட்டமைச்சுக்கணும் அப்படின்னா இப்ப பிரசன்ட்ல நம்ம என்ன பண்ணணும், நல்ல ஒர்க்கை பண்ணணும்.
நல்ல எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு தீவிரமான கர்மங்கள் பண்றோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலன், நல்ல பலன்கள் கிடைக்கும். அது புண்ணியமா இருக்கட்டும், பாப்பமா இருக்கட்டும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனுஷங்களுக்கு கர்மத்தில் செய்வதில் மட்டுமே அதிகாரம் இருக்கிறது. மாஃபலேஷு கதாச்சன, கர்ம கர்ம பலன்களில் ஒருபோதும் நமக்கு அதிகாரம் இல்லை. இதுதான் உபதேசம். ஆயிடுச்சா? இது வந்து பார்த்தீங்கன்னா பதினான்காவது உபதேசமா இது சொல்லியிருக்கு. இதை பத்தின அடுத்த உபதேசத்துல இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பேசலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல ரெண்டு நாற்பத்தி ஏழுல மூணு உபதேசங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஒவ்வொன்றும் துண்டு துண்டா இருக்கிற மாதிரி இல்லை, ஒவ்வொன்றுத்துக்கும் இன்டர்லிங்க் இருக்கு. அதனால இன்னைக்கு என்னெல்லாம் சொல்ல விட்டு போச்சோ அடுத்த கிளாஸ்ல நான் அதை பத்திலாம் சொல்றேன். சரிங்களா? ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.